இந்திய ராணுவத்தை ஆதரிப்பதற்கு பதிலாக பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை காங்கிரஸ் கட்சி ஆதரித்து வருவதாக பிரதமர் narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். அசாம் மாநிலம் தாரங் என்ற இடத்தில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர், காங்கிரஸ் கட்சி தேச விரோத சக்திகளுடன் இணைந்து செயல்படுகிறது என்றார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து சுட்டிக்காட்டிய பிரதமர், இது இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்றார். இதனிடையே நுமாலிகர் என்ற இடத்தில் அசாம் பயோ எத்தனால் ஆலையை திறந்து வைத்து பாலிப்ரொப்பிலீன் ஆலைக்கு அடிக்கல் நாட்டி உரையாற்றிய பிரதமர் narendramodi, மூங்கிலில் இருந்து எத்தனால் தயாரிக்கும் ஆலை அசாம் விவசாயிகளுக்கு மிகவும் பயனளிக்கும் என்று உறுதியளித்தார். பசுமை ஆற்றல் உற்பத்தியில் இந்தியா விரைவான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும், சூரிய சக்தியின் அடிப்படையில் உலகின் முதல் 5 நாடுகளில் இந்தியா இடம்பெற்றுள்ளது என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். ஹிந்தி மொழி எந்த ஒரு மொழிக்கும் போட்டி மொழியல்ல என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடைபெற்ற 5வது ஹிந்தி தின கொண்டாட்ட மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றிய அவர், இந்திய மொழிகளில் ஹிந்தி மொழி அனைத்து மொழிகளுக்கும் நட்பு மொழியாக உள்ளது என்றார். கடந்த 10 ஆண்டுகளில் இந்திய மொழிகள் மற்றும் கலாச்சாரத்தின் புத்துணர்ச்சிக்கான பொற்காலம் என்று அமித்ஷா தெரிவித்தார். ஹிந்தி மொழியின் பல்வேறு சிறப்புகளை பட்டியலிட்ட அவர், ஹிந்தி மொழி அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்துள்ளதாக குறிப்பிட்டார். ஒவ்வொரு மொழியும் பிற மொழிகளுக்கு துணையாக நின்று தேச வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்தார். 14 கோடி உறுப்பினர்களுடன் உலகின் மிகப்பெரிய கட்சி பாஜக என்று அக்கட்சியின் தலைவரும் மத்திய அமைச்சருமான JP Nadda தெரிவித்துள்ளார். விசாகப்பட்டினத்தில் பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இந்தியாவில் 20 மாநிலங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசும் 13 மாநிலங்களில் பாஜக அரசும் உள்ளன என்றார். பாஜக தான் நாட்டின் மிகப்பெரிய பிரதிநிதித்துவ கட்சி என்றும் JP Nadda தெரிவித்தார். மக்களவையில் பாஜகவுக்கு 240 எம்பிக்கள் உள்ளதாக கூறிய அவர், நாடு முழுவதும் 1500 எம்எல்ஏக்களும் 170 எம்எல்சிக்களும் இருப்பதாக குறிப்பிட்டார். பிரதமர் narendramodiயின் தலைமையின் கீழ் கடந்த 11 ஆண்டுகளில் இந்தியா சிறப்பான வளர்ச்சியை பெற்றுள்ளதாகவும் JP Nadda தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று இரண்டாவது நாளாக நேரில் சென்று பார்வையிட்டார். ரூப்நகர் மாவட்டத்தில் ஹரிவால் கிராமத்திற்கு சென்ற அவர் வெள்ள சேதங்களை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு பாதிக்கப்பட்டவர்களுடன் உறுதியுடன் இருப்பதாகவும் நீண்டகால மறுவாழ்வு மற்றும் உரிய நேர நிவாரண உதவிகளை மத்திய அரசு உறுதி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளில் 70% மேல் நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேர்தலில் சொல்லாத திட்டங்களையும் அறிவித்து செயல்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் 2885 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்தார். 85,711 நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, 300 மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச மோட்டார் சைக்கிள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி உரையாற்றிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக அரசின் பல்வேறு சாதனைகளை சுட்டிக்காட்டினார். தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் தேவையான திட்டங்களை சிந்தித்து செயல்படுத்தி வருவதாகவும், விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். மக்களுக்கு எதுவும் செய்யாமல் எந்த முகத்தோடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மக்களை சந்திப்பார் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அத்திக்கடவு அவிநாசி கனவு திட்டத்தை நிறைவேற்றியிருப்பதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார். முந்தைய அஇஅதிமுக ஆட்சியை மக்கள் மிகவும் பாராட்டியதாக குறிப்பிட்டுள்ள அவர், மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் தன்னைத்தானே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாராட்டிக் கொள்வதாக குற்றம் சாட்டியுள்ளார். போட்டோ ஷூட் எடுப்பதற்கு மட்டும் புது புது மேடைகளை அமைத்துக் கொள்வதை மட்டுமே முழுநேர வேலையாக கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எந்த முகத்தோடு மக்களை சந்திப்பார் என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சங்க இலக்கியங்களுக்கு இசையமைக்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விடுத்த வேண்டுகோளை ஏற்றுள்ளதாக இசையமைப்பாளர் இளையராஜா தெரிவித்துள்ளார். திரைத்துறையில் 50 ஆண்டுகளை நிறைவு செய்ததைத் தொடர்ந்து அவருக்கு தமிழக அரசு சார்பில் இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு சென்னையில் நேற்று பாராட்டு விழா நடைபெற்றது. சிறப்பாக நடந்து முடிந்த விழாவுக்கு நன்றி தெரிவித்து இளையராஜா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பாராட்டு விழா நிகழ்ச்சியுடன் நடந்ததால் தம்மால் பேச இயலாத சூழ்நிலை ஏற்பட்டதாக தெரிவித்தார். சங்க இலக்கியங்களுக்கு நிச்சயம் இசையமைப்பேன் என்றும் இளையராஜா உறுதியளித்துள்ளார்.